ஸூரா அந்நஜ்ம், பொருள் நட்சத்திரம். மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 53, வசனங்கள் 62. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக, அது விழுந்து மறைந்துவிடும் சமயத்தில் நம்முடைய தூதராகிய உங்களின் தோழர் வழி தவறிவிடவும் இல்லை, அவர் தவறான வழியில் செல்லவும் இல்லை, அவர் தன் மன இச்சையின்படி எதையும் பேசுவதும் இல்லை. இது அறிவிக்கப்படும் வஹியாகிய அறிவிப்பே தவிர வேறு இல்லை. ஜிப்ரீல் எனும் மிக கடின பலமுடையவர் இதனை அவருக்கு கற்றுக் கொடுத்தார். அவர் அழகான தோற்றமுடையவர். பின்னர் தன் இயற்கை உருவத்தில் நமது நபியின் முன் மிஹ்ராஜ் பயணத்தின் போது உயர்ந்து சரியாக நின்றார். அப்போது ஜிப்ரீலாகிய அவர் மிக உயர்ந்த கீழ் வானத்தின் கடை கோடியில் இருக்க, அதன் பின்னர் அவர் நம் தூதர் பால் நெருங்கி அப்பால் அருகே வந்தார். அந்நெருக்கத்தின் அளவானது வளைந்த வில்லின் இரு முனைகளைப் போல் அல்லது அதைவிட சமீபமாக இருந்தது. பிறகு அல்லாஹுவாகிய அவன் அவருக்கு அறிவித்ததையெல்லாம் அவர் அவனுடைய அடியாருக்கு அறிவித்தார். நபியுடைய இதயம் தான் கண்டதை பற்றி பொய்யுரைக்கவில்லை. அல்லாஹ் அந்த இரவில் தன் அடியாருக்கு காண்பித்து அவர் கண்டது பற்றி நீங்கள் சந்தேகித்து அவருடன் தர்க்கம் செய்கின்றீர்களா? அன்றியும் நிச்சயமாக அவர் மற்றொரு முறை ஜிப்ரீலை அவரது சுய உருவில் இறங்க கண்டிருக்கிறார். சித்ரத்துல் முன்தஹா எனும் இலந்தை மரத்தின் இடத்தில் இக்காட்சி நிகழ்ந்தது. அவ்விடத்தில்தான் நல்லடியார்கள் தங்கும் சொர்க்கம் இருக்கின்றது. இலந்தை மரத்தை மூடிக்கொள்ளும் ஒன்று மூடிக்கொண்ட போது அதிலிருந்து அவருடைய பார்வை சருகிவிடவில்லை, எல்லையை கடந்துவிடவும் இல்லை. நிச்சயமாக அவர் தன் இரட்சகனின் அத்தாட்சிகளில் மிக பெரியதை கண்டார். நீங்கள் வணங்கும் லாத்தையும் உஸ்ஸாவையும் கண்டீர்களா? மற்றொன்றாகிய மூன்றாவதான மனாத் எனும் பெண் விக்கிரகத்தையும் நீங்கள் கண்டீர்களா? உங்களுக்கு ஆண் மக்கள், இன்னும் அவனுக்கு பெண் மக்களா? அவ்வாறாயின் அது மிக்க அநியாயமான பங்கீடாகும். இவையெல்லாம் நீங்களும் உங்கள் மூதாதையரும் வைத்துக் கொண்ட வெறும் பெயர்களே தவிர இல்லை.
அவை தெய்வங்கள் என்பதற்காக அல்லாஹ் உங்களுக்கு யாதொரு சான்றையும் முந்திய எந்த வேதத்திலும் இறக்கி வைக்கவில்லை. அவர்கள் வீண் எண்ணத்தையும் மனங்கள் விரும்புகின்றவற்றையும் தவிர வேறு எதையும் பின்பற்றவில்லை. நிச்சயமாக அவர்கள் இரட்சகனிடமிருந்து அவர்களுக்கு நேர்வழி வந்துவிட்டது. ஆனால் அதனை அவர்கள் பின்பற்றுவதில்லை. அல்லது மனிதனுக்கு அவன் விரும்பியது உண்டா? அவனுக்கு கிடைத்து விடுமா? இல்லை. ஆகவே மறுமையும் இம்மையும் அல்லாஹுவிற்கே உரியதாகும். அன்றியும் வானங்களில் எத்தனையோ மலக்குகள் இருக்கின்றனர். அல்லாஹ் தான் நாடியோருக்கு அனுமதி அளித்து அவன் திருப்தியும் கொண்ட பின்னரே தவிர அவர்களின் பரிந்துரை எவருக்காகவும் யாதொரு பயனும் அளிக்காது. நிச்சயமாக மறுமையை பற்றி நம்பவில்லையே அத்தகையோர். அவர்கள் மலக்குகளுக்கு பெண்களின் பெயர்களை சூட்டுகின்றனர். இதை பற்றி அவர்களுக்கு எவ்வித அறிவும் இல்லை. வீண் எண்ணத்தை தவிர வேறு எதையும் அவர்கள் பின்பற்றுவதில்லை. நிச்சயமாக வீண் எண்ணம் உண்மையிலிருந்து அதற்கு எதிராக யாதொரு பலனையும் அளிக்காது. நபியே, எவன் நம்மை நினைவு கூறுவதை விட்டும் முகம் திருப்பிக் கொண்டானோ அவனை நீர் புறக்கணித்துவிடும். இவ்வுலக வாழ்க்கையை தவிர வேறு எதையும் அவன் நாடவில்லை. அதுதான் கல்வி அறிவில் அவர்களின் எல்லையாகும். இதற்கப்பால் நிச்சயமாக உமது இரட்சகன் தன்னுடைய வழியிலிருந்து தவறியவர் யார் என்பதையும் மிக அறிந்தவன். அவனே நேர்வழி செல்பவனையும் மிக அறிந்தவன். மேலும் வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹுவிற்கே உரியன. ஆகவே தீமை செய்தோருக்கு அவர்களுடைய தீவினைக்கு தக்கவாறு தீமையை கூலியாக கொடுப்பதற்காகவும், நன்மை செய்தோருக்கு நன்மையை கூலியாக கொடுப்பதற்காகவும் மறுமையை பிற்படுத்தி வைத்திருக்கின்றான். அவன் எத்தகையோரென்றால், தவிர்க்க முடியாத சிறு பாவங்கள் தவிர மற்ற பெரும் பாவங்களையும் மானக்கேடான விஷயங்களையும் தவிர்த்துக் கொள்கிறார்கள். நிச்சயமாக உமது இரட்சகன் மன்னிப்பதில் மிக்க தாராளமானவன். உங்களை பூமியிலிருந்து உற்பத்தி செய்த சமயத்திலும் இன்னும் நீங்கள் உங்கள் தாய்மார்களின் வயிறுகளில் சிசுக்களாக இருந்த சமயத்திலும் உங்களை பற்றி அவன் மிக அறிந்தவன். ஆகவே நீங்களே உங்களை தூய்மையானவர்களென எண்ணிக்கொண்டு பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்களில் பயபக்தி உடையவர் யார் என்பதை அவனே நன்கறிவான். நபியே, சத்தியத்தை பின்பற்றுவதை விட்டும் புறக்கணித்தானே அத்தகையவனை நீர் பார்த்தீரா?
அவன் வாக்களித்ததில் குறைவாக கொடுத்தான். பிறகு பெரும் பகுதியை தடுத்து கொண்டான். வாக்குறுதிக்கு மாறாக நடக்கும் அவனிடம் மறைவானது பற்றிய அறிவு இருந்து அப்பால் அதன் மூலம் மறைவானதை அவன் பார்க்கிறானா? அல்லது மூசாவின் ஆகமங்களில் இருப்பதைக் கொண்டு அவன் அறிவிக்கப்படவில்லையா? அல்லது அல்லாஹுவுடைய கட்டளைகளை பூரணமாக நிறைவேற்றிய இப்ராஹீமை அவருடைய ஆகமங்களில் இருப்பதைக் கொண்டும் அவனுக்கு அறிவிக்கப்படவில்லையா? அதாவது குற்றம் செய்ததற்காக பாவச் சுமையை சுமக்கக்கூடியது எதுவும் மற்றொரு ஆத்மாவின் பாவச் சுமையை சுமக்காது. இன்னும் மனிதனுக்கு அவன் முயற்சித்தது சம்பாதித்தது தவிர வேறில்லை. இன்னும் நிச்சயமாக அவனுடைய முயற்சியின் பலன் அவனுக்கு மறுமையில் காண்பிக்கப்படும். பின்னர் மிக நிறைவான அவன் கூலி கொடுக்கப்படுவான். நபியே, இறுதியாக மீள்வதும் நிச்சயமாக உமது இரட்சகனின் பக்கம்தான். நிச்சயமாக அவனே சிரிக்க வைக்கின்றான், அழவும் வைக்கின்றான். நிச்சயமாக அவன்தான் உங்களை மரணிக்கச் செய்கிறான், இன்னும் அவன் உயிர்ப்பிக்கின்றான். நிச்சயமாக அவன்தான் உங்களை ஆண் பெண் ஜோடிகளாக படைக்கின்றான். ஒரு துளி இந்திரியத்திலிருந்து அது கர்ப்பத்தில் ஊற்றப்படும் போது உங்களை படைக்கின்றான். நிச்சயமாக மரணித்த பின்னர் மறுமுறை உயிர் கொடுத்து எழுப்புவதும் அவன் மீதே பொறுப்பாக இருக்கிறது. நிச்சயமாக அவன்தான் சீமானாக்குகிறான், இன்னும் அவன் கொடுத்ததை கொண்டு பொருந்திக் கொள்ளச் செய்கிறான். அன்றியும் நிச்சயமாக மகத்தான நட்சத்திரமான ஷீராவுடைய இரட்சகனும் அவன்தான். நிச்சயமாக முந்தைய ஆது கூட்டத்தை அழித்தவனும் அவன்தான். இன்னும் சமுதையும் அழித்தான். அவர்களில் ஒருவரையும் அவன் விட்டு வைக்கவில்லை. இவர்களுக்கு முன்னர் நூஹுடைய சமூகத்தாரையும் அழித்தவன் அவன்தான். நிச்சயமாக அவர்கள்தாம் பெரும் அநியாயக்காரர்களாக மற்றும் மிகுந்த வரம்பு மீறியவர்களாக இருந்தார்கள். தலை கீழாக புரட்டப்பட்ட லூத்தின் சமூகத்தார் வாழ்ந்த இடத்தையும் அவன் மேலாக தூக்கி கீழே வீழ்த்தினான். அவர்கள் அழிவுற்ற நேரத்தில் அதனை சூழ்ந்து கொள்ள வேண்டிய வேதனையானது முற்றிலும் சூழ்ந்து கொண்டது. ஆகவே மறுமையை நிராகரிக்கும் மனிதனே, நீ உன் இரட்சகனின் அருட்கொடைகளில் எதனைத்தான் ஐயம் கொள்வாய்? இவர் முந்தைய எச்சரிக்கையாளர்களின் இனத்திலுள்ள ஓர் எச்சரிக்கையாளரே. நெருங்கக்கூடியது யுக முடிவு காலம் நெருங்கிவிட்டது. அல்லாஹுவை தவிர அதனை வெளிப்படுத்தக்கூடியது எதுவும் இல்லை.
இச்செய்தியிலிருந்து நீங்கள் ஆச்சரியப்படுகின்றீர்களா? இதனை பொருட்படுத்தாது நீங்கள் சிரிக்கவும் செய்கின்றீர்கள், நீங்கள் அழாமலும் இருக்கின்றீர்கள். இதனை பற்றி நீங்கள் அலட்சியமுடையோராகவும் இருக்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் அல்லாஹுவுக்கு சிரம் பணியுங்கள், மேலும் அவனையே வணங்குங்கள்.